பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்றைய வகுப்பின் இரண்டாவது பாடம் துரூஸுல் லுகதில் அரபிய்யா. இந்த பாட புத்தகத்தில் மூன்றாவது பாடத்தை நாம் படிக்க இருக்கின்றோம். அத்தருசு தாலிசு, மூன்றாவது பாடம். முஹாதசா, கலந்துரையாடல். அஹ்மதும் அலியும் என்ன செய்கிறாங்கன்னா பேசிக்கொள்கிறாங்க. அஹ்மத் அலியை பார்த்து கேட்குறாங்க, கம் தாலிபன் ஃபி ஃபஸ்லிக்கும் யா அலியு. அலியே, உங்களுடைய வகுப்பறையில் எத்தனை மாணவர்கள் இருக்கிறார்கள்? பாடத்தை படிப்பதற்கு முன்பாக இந்த பாடத்தில் இடம்பெறக்கூடிய இலக்கண குறிப்புகளை கடந்த வகுப்புகளில் நாம் படித்து விட்டோம். அதை நினைவுபடுத்திக் கொள்ளுங்கள். அந்த இலக்கண குறிப்புகளை அடிப்படையாக வைத்துதான் இந்த முஹாதசா இருக்கும். கம் தாலிபன் ஃபி ஃபஸ்லிக்கும் யா அலியு. அலியே, உங்களுடைய வகுப்பறையில் எத்தனை மாணவர்கள் இருக்கிறார்கள்? அலியுன், அலி அதற்கு பதில் கூறுகிறார். ஃபி ஃபஸ்லினா, எங்களுடைய வகுப்பறையில் அர்பஅத அஷர தாலிபன், பதினான்கு மாணவர்கள் இருக்கிறார்கள். கடந்த வகுப்பில் இந்த அதது மஅதூதுடைய சட்டத்தை நாம் பார்த்தோம். அதிலும் அல் அததுல் முரக்கப், இந்த இணைந்து வரக்கூடிய பதினொன்னிலிருந்து பத்தொன்பது வரைக்கும் உண்டான எண்ணிக்கை எண்ணிக்கைகளின் சட்டங்களை கடந்த வகுப்பில் நாம் பார்த்தோம். அப்படியே பாருங்க, தாலிபன் மஅதூது என்னவாக இருக்குது? முதக்கர் ஆண்பலா இருக்குதா? எனவே அல் அததுல் முரக்கபில் அல் ஜுசுல் அவ்வல், முதல் பகுதி மஅதூதுக்கு மாற்றமாக யுஹாலிஃபு மாற்றமாக அர்பஅத்தை என்று பெண்பாலாக வர வேண்டும், பெண்பாலாக வருகிறது. இரண்டாவது பகுதி மஅதூதுக்கு தோதுவாக வரும். சரிங்களா? இது வந்து பதிமூணுல இருந்து பத்தொன்பது வரைக்கும் தான் இந்த சட்டம். ஆனால் பதினொன்று பன்னெண்டும் மஅதூதுக்கு தோதுவாகத்தான் ரெண்டு பகுதியுமே இருக்கும். பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். அதே போல் இன்னொரு கூடுதலான சட்டம் என்னன்னு சொன்னால், முதல் ஜுசுவும் ரெண்டாவது ஜுசுவும் அர்பஅத்த அஷர மப்னியுன் அலல் ஃபத்ஹ், ஃபத்ஹின் மீது மப்னியாகத்தான் வரும். இல்லை என்ன வராது, எந்த ஒரு மாற்றமும் வராது. அர்பஅத்து அஷரு அப்படின்னா வராது. அர்பஅத்த அஷர. எங்களுடைய வகுப்பறையில் பதினான்கு மாணவர்கள் இருக்கிறார்கள். அஹ்மது கேட்கிறாங்க. அப்துல் அஹ்மது கூறுகிறார், அத்துல்லாபு ஃபி ஃபஸ்லின அக்ஸரு, மாணவர்கள் எங்களுடைய வகுப்பறையில் அதிகமாக இருக்கிறார்கள். அக்சர் என்பது என்ன இஸ்ம்? என்ன இஸ்ம்? ஆ சொல்லுங்க.
اسم تفضيله.
இஸ்ம் இஸ்மு தஃதீல், மிகைப்படுத்தி சொல்லக்கூடிய பெயர் சொல். கடந்த வகுப்பில் மிகைப்படுத்தி சொல்லப்படும் இந்த இஸ்மு தஃதீலுக்கான நிலைகளை, சட்டங்களை நாம் பார்த்தோம். இப்போ அது இங்கே அப்படியே அப்படியே பாடத்தில் வருதை நீங்கள் பார்க்கலாம். நம்முடைய வகுப்பறையில் மாணவர்கள் அக்சரு மிக அதிகமாக இருக்கிறார்கள். கசீருக்கு கசீருடைய இஸ்மு தஃதீல் தான் என்னது? அக்சரு. இதனுடைய சுலாத்தி முஜர்ரத் என்ன? கசுர. சரிங்களா? அதான் ஃபேல நம்ம அஜ்னாஸ்ல படித்தோம். அப்ப அக்சர்னு பார்க்கும்போது இதனுடைய சுலாத்தி முஜர்ரத் என்னன்னு சொல்லணும்? கசுர. இது எங் எதுலேருந்து எதுலேருந்து வந்தது? கசுர எக்சுரு இக்சாரன், இக்சாரன் அல்ல இக்சாருன்.
أكثر. إكثارا. إكثارا.
அப்படி இந்த மாதிரிலாம் நம்ம சர்ஃப் செய்து பயிற்சி செய்யணும். ஃபீஹி அதிலே, அதாவது எங்களுடைய வகுப்பறையிலே திஸ்அத அஷர தாலிபன் பத்தொன்பது மாணவர்கள் இருக்கிறார்கள். யா அலியு அலியே. மஸ்மு தாலிபில் ஜதீதில் லதி ஜாஅ அம்சி. கவனிங்க, இதுல இருந்து இது வரைக்கும் ஒரு சென்டென்ஸ், இதுல இருந்து இது வரைக்கும் ஒரு சென்டென்ஸ். யா அலியு இங்கிருந்து இது வரைக்கும் ஒரு சென்டென்ஸ். யா அலியு அலியே, மஸ்மு தாலிபில் ஜதீதி அல்லதி ஜாஅ பில் அம்ஸ், நேற்றைய தினம் வந்த புதிய மாணவரின் பெயர் என்ன? மஸ்மு தாலிபில் ஜதீத் புதிய மாணவரின் பெயர் என்ன? அல்லதி ஜாஅ பில் அல்லதி ஜாஅ அம்ஸ் அம்சி அம்ஸ், நேற்றைய தினம் வந்தாரே அந்த மாணவரின் பெயர் என்ன? அலியுன் அலி பதில் கூறுகிறார், இஸ்முஹு உசாமத்து, அவருடைய பெயர் என்ன? உசாமா, உசாமத்து. அலியுன் அஹ்மது என்று இதெல்லாம் வாசிக்கணும். அஹ்மதுல என்ன வராது? தன்வீன் வராது. உசாமத்துல என்ன வராது? தன்வீன் வராது. அல் மம்னுஉ மின சர்ஃப் அப்படின்னு சொல்லிட்டு முதல் பாகத்துல படிச்சிருக்கோம், அது நினைவுக்கு கொண்டு வரணும். அலியுன் இங்க என்ன வரும்? தன்வீன் வரும். சரிங்களா? சரி. இஸ்முஹு உசாமத்து, அவருடைய பெயர் உசாமா. அஹ்மது, அஹ்மது கேட்கிறார், ஹுவ தவீலுன் ஜித்தன் அலைஸ கதாலிக், அவர் ரொம்பவும் நெட்டையாக இருக்கிறார். அலைஸ கதாலிக், அவ்வாறு இல்லையா?
அலியுன், அதற்கு அலி அலி கூறுகிறார், பலா, ஆம், அவர் நெட்டையாக இருக்கிறார். இப்ப அவர் நெட்டையாக இல்லை என்று சொல்வதாக இருந்தால் இங்க என்ன என்ன பதில கொண்டு வரணும்? நாம் கொண்டு வரணும். என்ன கொண்டு வர வேண்டும்? நாம் கொண்டு வர வேண்டும். சரி, பலா, ஆம், அவர் நெட்டையாக இருக்கிறார். ஹுவ தவீலுன் ஜித்தன், ஜித்தன் ரொம்பவும் அவர் நெட்டையாக இருக்கிறார். வலாக்கின்ன என்றாலும், போன வகுப்புல நாம இதனுடைய சட்டத்தை நாம் படித்தோம். இன்ன வ அன்ன வ கஅன்ன வலாக்கின்ன வலைத்த வலஅல்ல, இவைகள் அனைத்துமே என்ன பேர் சொல்லப்படும்? இவைகள் அனைத்திற்கும் இன்ன வாஹவாத்துஹா, இன்னவினுடைய சகோதரிகள்.
சகோதரி.
இதனுடைய சட்டம் என்ன? முபத்ததா ஹபரில் நுழைந்து முபத்ததாவை தனக்கு இஸ்மாவும் ஹபரை தனக்கு ஹபராகவும் ஆக்கி கொண்டு இஸ்முக்கு என்ன செய்யும்? நசபு செய்யும், ஹபருக்கு ரஃபா செய்யும்.
ரஃபரஸ்.
பாருங்க, அந்த சட்டம் இங்க அப்ளை ஆகுறதை நீங்க பார்க்கலாம். வலாக்கின்ன என்றாலும் ஹாமிதன், இப்படி வாசிக்கணும், ஹாமிதன் வாசிக்கணும், ஹாமிதுன்னு சொல்லக்கூடாது.
ஹா.
இஸ்மு இஸ்மு லாக்கின்ன தர்கீப் சொல்லும் போது எப்படி சொல்லணும்? ஹாமிதன் என்பது இஸ்மு லாக்கின்ன மன்சூபுன் அலாமத்து நஸ்பி அல் ஃபத்ஹா. வலாக்கின்ன என்றாலும் ஹாமிதன், ஹாமித் இருக்கிறாரே, அத்வலு மின்ஹு, அவரை விட மிக நெட்டையானவர். யாரை விட?
உசாமா.
உசாமாவை விட மிக நெட்டையானவர். அத்வலு, சரிங்களா? அத்வல் என்பது என்ன இஸ்ம்?
تطبيق.
இஸ்மு தஃதீல். இன்னஹு நிச்சயமாக ஹாமிது, நிச்சயமாக அவர் அத்வலு தாலிபின், மாணவர் மாணவரில் மிக நீளமானவர், நெட்டையானவர். ஃபீ ஃபஸ்லினா எங்களுடைய வகுப்பறையில். வமன் அத்வலு தாலிபின் ஃபீ ஃபஸ்லிக்கும், உங்களுடைய வகுப்பறையில் மாணவரில் மிக நெட்டையானவர் யார்? மாணவரில் மிக நெட்டையானவர் யார்? அஹ்மது. அதற்கு அஹ்மத் பதில் கூறுகிறார், அத்வலு தாலிபின் மாணவரில் மிக நெட்டையானவர் ஃபீ ஃபஸ்லினா எங்களுடைய வகுப்பறையில் இப்ராஹீமு, யாரு? இப்ராஹீமாகும்.
அலியுன், அலி கேட்கிறார், அதஃப்தருக ஹாதா யா அஹ்மது, அஹ்மதே இது உன்னுடைய நோட்டா? இன்ன ஹத்தக ஜமீலுன் ஜித்தன், நிச்சயமாக உன்னுடைய எழுத்து மிகவும் அழகாக இருக்கிறது. இப்ப இன்னுடைய செயலையும் இங்கே கவனிக்கணும். இன்ன ஹர்ஃபு தஅகீத், ஹத்த என்பது இஸ்மு இன்ன மன்சூபன் அலாமத்து நஸ்பி அல் ஃபத்ஹா, முதாஃபுன் க முதாஃப் இலைஹி, ஜமீலுன் ஹபர் இன்ன மர்ஃபூன் அலாமத்து ரஃபஇ அத்தம்மத்து. இது எப்படி வாசிக்கணும்? ஜமீலுன் என்று வாசிக்கணும். ஜமீலுன். சரி, இன்ன ஹத்தக ஜமீலுன் ஜித்தன், நிச்சயமாக உன்னுடைய எழுத்து ரொம்ப அழகாக இருக்கிறது. மாஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடி வழங்கப்பட்டது இது. மாஷா அல்லாஹ், மா ஷா அல்லாஹ், அல்லாஹ் வழங்கிய ஒன்றாகும் இது. அல்லாஹ் அல்லாஹ் நாடி வழங்கியது. ஷா அனா நாடினான், அல்லாஹ் நாடிய ஒன்று. அஹ்மது, அதற்கு அஹ்மத் பதில் கூறுகிறார், சுக்ரன் யா அலியு, அலியே உங்களுக்கு நன்றிகள். ஹத்தி ஜமீலுன், என்னுடைய எழுத்து அழகானதுதான். வஹத்துக அஜ்மலு, உங்களுடைய எழுத்து மிக அழகானது. வஹத்துக, மேலும் உங்களுடைய உன்னுடைய எழுத்து, ஹத்துக உன்னுடைய எழுத்து, அஜ்மலு மிக அழகானது. அலியுன், அலி அவர் கேட்கிறார், மன் ஹாதல் ஃபதா அல்லதி மஅக யா அஹ்மது, அஹ்மதே உன்னுடன் இருக்கக்கூடிய இந்த இளைஞர் யார், இந்த வாலிபர் யார்? கஅன்னஹு அஹூக, அவர் உன்னுடைய சகோதரரை போன்று இருக்கிறார். அஹ்மது, அதற்கு அஹ்மத் பதில் கூறுகிறார், நாம், ஆம், ஹுவ அஹி அஷ்ஷகீகு, அவர் என்னுடன் பிறந்த, ஷகீக்குன்னு சொன்னா உடன் பிறந்த என்னுடைய சகோதரர். அலியும், அதற்கு அலி கேட்கிறார், அக்பரு மின்க ஹுவ அம் அஸ்ஹரு, அவர் உன்னை விட பெரியவரா அல்லது சிறியவரா? அஹ்மது, அதற்கு அஹ்மது பதில் கூறுகிறார், ஹுவ அவர் அஸ்கரு மின்னி, அவர் என்னை விட மிக சிறியவர். அலியும், அலி கேட்கிறார், ஃபி ஐ மஹ்ஜஇன் அன்த யா அஹி, என்னுடைய சகோதரர் என்னுடைய சகோதரனே, நீ எந்த விடி விடுதியில் தங்குகிறாய்? மஹ்ஜ அப்படின்னா விடுதி. ஃபி ஐ மஹ்ஜஇன் அன்த யா அஹி, என்னுடைய சகோதரரே அல்லது என்னுடைய சகோதரனே, நீ எந்த விடுதியில் தங்குகிறாய்? அஹ்மது, அதற்கு அஹ்மத் பதில் கூறுகிறார், அன ஃபில் மஹ்ஜஇல் ஹாமிசி, நான் ஐந்தாவது விடுதியில் தங்குகிறேன். கடந்த வகுப்பில் நாம் பார்த்தோம். தர்த்தீப் வரிசையை வரிசையை கூறுவதற்காக வரக்கூடிய எண்ணின் அமைப்பு. ஹாமிஸ்னா ஐந்தாவது, ராபின்னா நான்காவது, தாமின்னா எட்டாவது. இது வந்து வரிசையை அறிவிக்கக்கூடிய எண்ணின் அமைப்பாகும். அன நான், ஃபில் மஹ்ஜஇல் ஹாமிசி ஐந்தாவது விடுதியில் தங்குகிறேன், இருக்கிறேன். வஹுவ பஈதுன் ஜித்தன் அனில் மத்ரஸத்தி, அது பஈதுன் ஜித்தன் முற்றிலும் மிக முற்றிலும் தூரமானது. அனில் மஸ் அனில் மத்ரஸத்தி பள்ளிக்கூடத்தை விட்டும், அந்த விடுதி பள்ளிக்கூடத்தை விட்டும் முற்றிலும் தூரமானது. அலியும் அலி கேட்கிறார், அலி கூறுகிறார், அன ஃபில் மஹ்ஜஇ தாமினி, நான் எட்டாவது விடுதியில் இருக்கிறேன். வஹுவ அந்த விடுதி அது அபஅது மின் மஹ்ஜஇக்கும் உங்களுடைய விடுதியை விட மிக தூரமானது. அஹ்மத் அதற்கு கேட்கிறார், ஐயுஹுமா அஹ்சனு, அந்த இரு விடுதிகளில் எது மிக அழகானது? அல் மஹ்ஜஉல் ஹாமிசு வத்தாமினு, ஐந்தாவது எட்டாவது இந்த இரு விடுதிகளில் ஐயுஹுமா அவ்விரண்டில் எது அஹ்சனு மிக அழகானது? அலியும் அதற்கு அலி பதில் கூறுகிறார், அல் மஹ்ஜஉல் ஹாமிசு அஹ்சனு, ஐந்தாவது விடுதி மிக அழகானது. ஏனென்றால் ஃபஇன்ன குரஃபஹு, இங்கே கவனிக்கணும், இன்னவுடைய இஸ்மு மன்சூபுன் நசபு செய்யப்பட்டிருக்கிறது, அதனுடைய ஹபர் மர்ஃபுன் ரஃப செய்யப்பட்டிருக்கிறது. மேலும் இஸ்மு தஃதீல்ல என்ன வராது, தன்மீன் வராது. இது அல் மம்னூ மின ஸர்ஃப் உடைய வகையை சார்ந்தது என்பதையும் இங்கு நினைவுபடுத்திக் கொள்ளணும். அதனால தான் அவுசஉ என்று வரும். ஃபஇன்ன குரஃபஹு அதன் அறைகள், ஐந்தாவது விடுதியின் அறைகள் அவுசஉ மிக விசாலமானவைகள். வ நவாஃபிதஹு அதனுடைய ஜன்னல்கள் அக்பரு மிக பெரியது, மிக பெரியது. வ மராஹீதஹு எல்லாம் இங்க கவனிக்கணும். அத்துஃப் மஅத்தூஃபா வருது. எனவே இங்க இன்னுடைய அர்த்தம் இங்க திரும்ப அதனுடைய அமல் அதனுடைய செயல் இங்க திரும்ப வந்து கொண்டே இருக்கும். அதனால தான் நவாஃபிதஹு அக்பரு என்று வருது. வ மராஹீதஹு அதில் உள்ள கழிப்பிடங்கள், மிர்ஹாப் கழிப்பிடம், அதனுடைய பன்மைதான் மராஹீத், கழிப்பிடங்கள், ரெஸ்ட் ரூம்கள். அதில் உள்ள கழிப்பிடங்கள் அன்வஃபு மிக தூய்மையானவைகள். இங்க நல்லா கவனிக்கணும். கழிப்பிடங்கள் பன்மையா வருது, அதுக்கு தோதுவாக இங்க இஸ்மு தஃதீல் பன்மையாக வரவில்லை, மாறாக முஃப்ரத் முதக்கராக வருகிறது. இதான் சட்டம், கடந்த வகுப்புல நாம படித்திருக்கிறோம். அதாவது தனியாக வருகிறது என்று சொன்னால் இஸ்மு தஃதீல் தனியாக வரும்போது முஃப்ரதாக முதக்கராக வரும். வஸ்ஸுருரு இன்னும் வஸ்ஸுருர, ஏன்னா இது வந்து அத்துஃப் மஅத்தூஃப் இன்னும் அத்துஃப் ஆகுது, ஆகவே அதனுடைய செயல் இங்கு வரும். வஸ்ஸுருர வ நவாஃபிதஹு வ மராஹிதஹு என்பதை போல வஸ்ஸுருர அல்லதி ஃபீஹி அதில் இருக்கக்கூடிய ஐந்தாவது விடுதியில் இருக்கக்கூடிய கட்டில்கள் அஜ்மல் மிக அழகானவைகள். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். தமாரீனு பயிற்சிகள் மிக முக்கியமான ஒரு பகுதி தான் இந்த பயிற்சிகளாகும். இன்னைக்கு நாம இந்த ரெண்டு பயிற்சிகளோட நாம நிறுத்திக் கொள்ளலாம், இந்த பாடத்தோட ரிலேட்டட் தொடர்பான காரணத்தினால. முதலாவது பயிற்சி அஜிப் அனில் அஸ்இலத்தில் ஆத்தியத்தி, வரக்கூடிய வினாக்களுக்கு பதில் பதிலளி. கம் தாலிபன் ஃபி ஃபஸ்லி அஹ்மத, ஃபி ஃபஸ்லி அஹ்மத, அஹ்மதுடைய வகுப்பிலே வகுப்பறையில் எத்தனை மாணவர்கள் இருக்கிறார்கள்? அஹ்மதுடைய வகுப்பறையில் எத்தனை மாணவர்கள் இருக்கிறார்கள்? திஸ்அத அஷரா.
அஹ்மத் என்ன பதில் கூறுகிறார்? இங்க இருக்குது. அஹ்மத் அத்துல்லாபு ஃபி ஃபஸ்லினா அக்ஸரு ஃபீஹி திஸ்அத அஷர தாலிபன். சரிங்களா? இதான் முதல் கேள்விக்கான பதில். இரண்டாவது கேள்வி, கம் தாலிபன் ஃபி ஃபஸ்லி அலியின், அலியுடைய வகுப்பறையில் எத்தனை மாணவர்கள்? அர்பஅத அஷர. பாரக்கல்லாஹு ஃபீக்கும் உஸ்தாத். மன் அத்வலு தாலிபின் ஃபி ஃபஸ்லி அஹ்மத, அஹ்மதுடைய வகுப்பறையில் மிக மாணவர் மாணவரில் மிக நீளமானவர் யார்? மிக நெட்டையானவர் யார்? மிக நெட்டையானவர் இப்ராஹிம். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அடுத்து வமன் அத்வலு தாலிபின் ஃபி ஃபஸ்லி அலியின், அலிவுடைய வகுப்பறையில் மாணவரில் மிக நீளமான நெட்டையான மாணவர் யார்? ஹாமி ஹாமித். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். ضع هذه العلامة, இந்த அடையாளத்தை வை, அமாமல் ஜுமலி ஸஹீஹத்தி, சரியான வாக்கியங்களுக்கு முன்பாக. வஹாதிஹில் அலாமத்த, இந்த அலாமா இந்த அடையாளத்தை வை, அமாமல் ஜுமலில்லத்தி லைசத் ஸஹீஹத்தன், சரியில்லாத வாக்கியங்களுக்கு முன்பாக இந்த அடையாளத்தை வை. அத்தாலிபுல் ஜதீது அல்லதி ஜாஅ அம்சி, நேற்றைய தினம் வந்த புதிய மாணவர், இஸ்முஹு உசாமத்து, அவருடைய பெயர் உசாமா. சரியா தவறா? புதிய மாணவரின் பெயர் உசாமா. நாம் சரி, சஹீஹ். ஹாமிதுன் ஃபி ஃபஸ்லி அஹ்மத, ஹாமித் அஹ்மதுடைய வகுப்பறையில் உள்ளவர். ஹத்தா. அடுத்து அல் மஹ்ஜஉ தாமினு, எட்டாவது விடுதி, குரஃபுஹு அவ்சஉ, அதனுடைய அறைகள் மிக விசாலமானவைகள். லா, எந்த விடுதியின் அறைகள் மிக விசாலமானது? லா.
ஹாமிஸ், அல் மஹ்ஜஉல் ஹாமிஸ் குரஃபுஹு அவ்ஸஅ. சரி, அல் மஹ்ஜஉ ஸாமினு எட்டாவது விடுதி, அப்அது மினல் மஹ்ஜஇல் ஹாமிசி ஐந்தாவது விடுதியை விட மிக தூரமானது. சஹீஹ் லா தத்ரி. சஹீஹ். அல் மஹ்ஜஉ ஸாமினு எட்டாவது விடுதி. அல் மஹ்ஜஉ ஸாமினு வந்தா இருக்குல்ல, அன ஃபில் மஹ்ஜஇ ஸாமினி வஹுவ அப்அது மின் மின் மஹ்ஜஇக்கும். அதான் இங்கே கேட்டு அல் மஹ்ஜஉ ஸாமினு அப்அது மின் அல் மஹ்ஜஇல் ஹாமிசி. ஹாஸ்டல் அதான் விடுதி, தமிழில் வந்து விடுதி, ஆங்கிலத்தில் ஹாஸ்டல். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்பில் இஸ்மு தஃதீலுக்கான பயிற்சிகள் ரொம்ப அவசியமானது. இதெல்லாம் நாம் ஹரக்காத்துகள் இல்லாமல் இலக்கண சட்டங்களை நினைவுபடுத்தி படிக்க படிக்க தான் அர்த்தங்களும் பேச்சு நடைமுறைகளும் வரும். ஆனால் இந்த பாடத்தை படிக்கும் போதே நம்ம வாரத்தில் ஒரு நாள் தான் படிக்கிறோம். ஆனால் இது டெய்லி நடத்தக்கூடிய ஒரு சூழலும், மாணவர்களுக்கு முன்னால் அல்லது மாணவியர்களுக்கு முன்னால் டெய்லி நடத்தக்கூடிய சூழலில் அப்படியே பேச்சு வழக்கையும் கொண்டு வரும்போது அப்படியே பேச நன்கு பேசக்கூடியவர்களாகவும் இந்த பாடங்களை படிப்பதன் மூலம் மாணவர்களுக்கு மத்தியில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். நல்ல ஒரு புத்தகம், அருமையான புத்தகம். இதை வந்து படிப்பதுடன் நின்று விடாமல் அதை அப்படியே என்ன செய்யணும்னு சொன்னால் தம்ரீன் பயிற்சிகளை வாழ்க்கையில கொண்டு வரணும். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். வஜஸாக்குமுல்லாஹு கைரா.